எல்லாருக்கும் வணக்கம். ஸ்கூல் லைஃப்பில் நைன்டிஸ் கிட்ஸும் டூ கே கிட்ஸும் தனித்தனியாக படிச்சிருப்பாங்க. கொஞ்சம் வித்தியாசமாக இவங்க ஒன்றா சேர்ந்து படித்தா எப்படி இருக்கும்? நாம் எல்லாரும் மறக்க முடியாத பள்ளி பருவம். நீங்கள் கைத்தட்டினா தான் நாங்கள் ஸ்டேஜுக்கே வருவோம்.
வெயிலோடு விளையாடி வெயிலோடு உறவாடி வெயிலோடு மல்லு கட்டி ஆட்டம் போட்டோமே.
நெண்டோரோ நெறிவோரோ வெறுவேலங்காட்டோரோ கட்டான சுத்தி சுத்தி வட்டம் போட்டோமே.
பசி வந்தா குருவி முட்டை தண்ணிக்கு தேவன் கிட்ட பறிப்போமே சோழ தட்ட புழுதிதான் நம்ம சட்ட புழுதிதான் நம்ம சட்ட.
ஏன்பா கடல மிட்டாய் கூட?
தேன் மிட்டாய் வச்சிருக்கேனே.
ஆஹா, ராதா கேண்டீன் தேன் மிட்டாய்னா தேன் மிட்டாய் தான்டா.
அடுத்த வாட்டி ஐம்பது பைசா ஏற்ற போகிறாங்களாம்.
ஏய் மச்சான், அவனுங்க என்னடா பண்ணுறானுங்க?
ஏய், அங்கெல்லாம் பார்க்காதடா, அது குழ குழன்னு இருக்கும்.
அச்சி.
வேணுமா?
What is this?
Honey sweet அஞ்சு ரூபாய்க்கு பத்து.
போதும், நிறுத்து. டேய், போட்டி அப்பளம், தேன் மிட்டாய் இதெல்லாம் சாப்பிட்டா உங்களை நம்பி எப்படிடா ஃபிகர் எல்லாம் வரும்?
ஏய், எங்களை நம்பி ஃபிகர் வருதோ இல்லையோ, பர்கரு பீஸா இதெல்லாம் சாப்பிட்டா கூடிய சீக்கிரத்தில் சுகர் தாண்டா வரும்.
அவங்ககிட்ட என்னடா பேச்சு இருக்கு? வாடா நம்ம ஹை ஜம்ப் லாங் ஜம்ப் விளையாடலாம்.
டேய், போய் விளையாடிட்டு விழுந்து கை கால் வச்சுன்னு வாங்கடா, அப்போ தாண்டா தெரியும்.
ஏய், நாங்கள் விளாட்ற கேமில் ஊந்தா எந்திரிச்சிருவோம். ஆனால் நீ விளாட்றியே ஆன்லைன் கேமு, அதில் ஊந்தா எந்திரிக்கவே மாட்டே. அடிக்ஷன்ரா, அடிக்ஷன் அது.
ஏ மச்சான், என்ன ஓவரா பேசுகிறாங்க? வாடா ஒரு கொஞ்சம் பார்த்தலாம் வாங்கடா.
ஏய் வாடா, பார்த்துக்கலாம் வாடா.
ஏய் வாங்கடா, சிங்கிள் செய்யலாம் வாங்கடா, சிங்கிள் செய்யலாம் வாங்கடா.
டேய், நான் சிங்கிள்ஸ் தான்டா, போடா.
டேய், என் ஃப்ரெண்டு மேலேயே கை வச்சிட்டீங்கல்ல, வாடா.
டேய், அவன் இங்க அடிச்சிட்டு போறான்டா பைத்தியம்.
மச்சான், இங்கேயா சட்டெல்லாம் கரையாச்சா, என்னடா பண்றத?
விடு மச்சான், போகிற போர்.
டேய் ப்ரோ, என்கிட்டே அட்வர்டைஸ்மெண்ட்டா? நானே ஃபீலிங்கில் இருக்கேன்.
இல்லை மச்சான், போகிறப்போ அவங்கள செஞ்சிடலான்னு சொன்னேன்.
அப்படின்னா ஓகே மச்சி.
டேய் மணி, நீ என்ன சொன்ன? புக்கில் மயில் ரெக்கையை வச்சு அரிசி போட்டு வளர்த்தா குட்டி போடுன்னு சொன்னலடா, போடவே இல்லைடா.
பைத்தியமாடா நீ, என்ன அரிசி போட்ட?
புழுங்கல் அரிசிடா.
அதான்.
ஓகே ஓகே ஓகே.
பச்சை அரிசி போட தான் குட்டி போறக்கும். டேய் மச்சான் சொல்லி டிஃபன் அரிசி போட்டிருக்கேன், ட்வின்ஸு.
அப்போ எனக்கும் பிறக்கும்.
டேய் மயிலே முட்டை தாண்டா போடும், மயில் ரெக்கை குட்டி போடுன்னு சொல்கிறாங்க.
பைத்தியம் மச்சான் அவனுங்க.
பண்ணி கைஸ்.
இல்லை ப்ரோ, மயில் ரக்க குட்டி போடும் ட்வின்ஸு.
டேய் என்னடா டைம் ஆச்சு, சார் இன்னும் வரல.
அவனுங்களா இருப்பாங்களா இல்லை இவங்களா இருப்பாங்களா தெரியலையே.
சார் சார் என்ன வந்ததுலேருந்து ஏதோ டிஃப்ரெண்ட்டாக யோசனை இருக்கீங்களே, என்ன விஷயம்?
அது ஒன்றும் இல்லைப்பா, போன வாரம் ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தேன். என்னை எல்லாரும் ஒரு மாதிரியாக பார்த்தாங்க, அதான் டென்ஷன் ஆயிடுச்சு.
வழக்கமாக அப்படி தானே பார்ப்பாங்க.
இவனும் ஒருத்தன் என் மேலே இங்க் அடிச்சிட்டான்ப்பா.
இங்கா?
அவன் மட்டும் என்கிட்ட மாட்டினான்னு வச்சுக்க, ராஸ்கல்.
சார் அது யாருன்னா யாருன்னு தெரியல சார்.
அதுக்கா ஏஞ்ச சி உக்காரு. Come to the point, attendance time please.
Subramani உள்ளேனையா.
மணி உள்ளே ஐயா.
மோகன் உள்ளேனையா.
Good morning sir.
என்னது பிபியா? அப்படின்னா?
பீட்டர் பால் சுருக்கி B P.
Master Magi, good morning sir.
உன் பேர் வெறும் மகிதானே, மாஸ்டர் ஏன் ஜாயின் பண்ண?
சார், தளபதி படம் மாஸ்டர் வந்ததுலேருந்து என் பேர் மாஸ்டர் மகி.
முதல்ல இந்த மாஸ்டர் மதி பண்ணி உக்கார்.
E P S good morning sir.
இபிஎஸ்ஸா? இது உன் பேர் கிடையாது
சார். இபிஎஸ்னா இசைப்பிரியன் ஸ்டீபன் சார்.
இரு இரு, உன்னை ஓபிஎஸ் அனுப்புகிறேன், உக்கார். யாரெல்லாம் ஹோம்ஒர்க் பண்ணல எழுந்துருங்க. ஓஹோ, ஹோம்ஒர்க் பண்ணாம?
சார் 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 ஹோம்ஒர்க் பண்ணிட்டேன் சார்.
ஆ,
ஹோம்ஒர்க்கு பண்ணிட்டேன் சார்.
அப்புறம் ஏன்டா எழுந்திரிச்ச? உக்கார்.
நோட்டு வீட்டில் இருக்குது சார்.
நோட்டு
வீட்டில் இருக்குது சார்.
நீங்கள் உங்கள் நோட்டு வீட்டில் இருக்கா?
இங்கே தான் சார் இருக்கு.
அப்புறம் ஏன்டா எழுந்திரிச்ச? உக்கார்.
எழுதலை சார்.
உக்காந்து தொலை சாப்பாட்றாமா. நீங்கள் சார்?
பாட்டி சேர்த்துட்டாங்க சார்.
இவங்ககிட்ட பேசுகிற கேப்பில் யோசிச்சா நீ?
வீட்லேயே யோசிச்சேன் சார்.
வீட்டிலே யோசிச்சியா?
ஆ, என்ன உக்காந்துருக்காங்க? ஹோம்ஒர்க் எழுதிட்டாங்களா?
ஏ ப்ரோ, எனிமே வருது பாரு.
டேய், ஹோம்ஒர்க் எழுதிட்டீங்களாடா? தெனாவட்டா உட்காந்துக்கிறீங்க.
அதெல்லாம் எழுதல சார்.
டேய், ஏன்டா எழுதல? எழுந்துடுறா.
சார் சார் எழுதல சார். ஸ்டூடெண்ட்ஸ் மேலே கையை வச்சிங்கன்னா சட்டப்படி தப்பு, போலீஸ் கோர்ட்டுன்னு அப்புறம் நிற்க வேண்டியது இருக்கும்.
டேய் தம்பி, நான் பார்க்காத போலீஸ் இல்லை, ஏறாத கோர்ட் இல்லை, பேசாத பேச்சு.
சார் சார் அடிக்காதீங்க சார்.
சார் அடிக்காதீங்க சார்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கூலில் ஹோம்ஒர்க் பண்ணல, அதுக்காக போட்டு அடிக்கிறாங்க பாருங்க.
ஐயோ, எங்களை அடிக்கிறாங்க,
யாராவது காப்பாத்துங்க. ஐயோ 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 ஐயோ,
யாரா அடிக்கிறது?
நீங்க தான் சார்.
டேய் டேய், கொம்பு கீழே போட்டேன்டா நானு.
போட்டீங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோட்டை மைதானத்தில் அடுத்த வாரம் போராட்டம்.
சரி, பாடம் நடத்தலாம். நோட்ஸ் எடுத்துங்க. டேய், யாரா டிஃபன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணுறதாங்க?
தெரியல சார்.
என்னடா வாங்கிறது முட்டை, வாயில முட்டையா? இதெல்லாம் நல்லாவா இருக்கு?
நல்லா தான் இருக்கு சார், ஆனால் உப்பு கம்மியாக இருக்கே.
சரி, பாடத்தை கவனிங்க.
சரி சார்.
சரி சார்.
சரி சார்.
இப்போ ஜிகே கேட்க போறேன். ராமாயணத்தை எழுதியது யார்?
ஏய் மச்சான், எனக்கு தெரியும் மச்சான், ராஜமௌலி தான்.
ராஜமௌலி. ராஜ
ராஜமௌலியா சொல்லிட்டா?
சார், ராஜமௌலி சார்.
ராஜமௌலியா? நாசமௌலி.
எக்ஸ்கியூஸ் மீ சார், ராமாயணத்தை எழுதியவர் வால்மீகி.
பாடுறா, கை தட்டுங்க.
ஜிகே எல்லாம் எங்களுக்கு அத்துப்படி சார்.
சரி சரி, அடுத்தது நெக்ஸ்ட் கொஸ்டின். நம்முடைய தேசிய விலங்கு எது?
நீங்கள் தான் சார்.
சிங்கமா புலியா?
சிங்கமா புலி?
புலி சரி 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 சொல்லிடலாம்
சிங்கம் புலி.
சார். சிங்கம் புலி சார்.
சிங்கம் புலியா? அவர் சினிமா டைரக்டர் இல்ல
சார்? தேசிய விலங்கு புலி சார்.
சூப்பரையா சூப்பரையா.
சார், நாங்கள் தப்பாக சொன்னாலும் சொந்தமாக யோசித்து சொல்கிறோம் சார். அவனுங்கள பாருங்க சார், செல் எடுத்து பார்த்து பார்த்து சொல்லினுக்கிறானுங்க சார்.
ஃபோன் எடுத்து பார்த்துங்கிறாங்களா? டேய், ஃபோன் எடுறா. எல்லாரும் ஃபோன் என்கிட்ட கொடுங்க. சரி, கம் டு the point. ஸ்கூலுக்கு செல்ஃபோன் கொண்டு வருவது தவறு. அதுவும் வகுப்பறையிலே செல்ஃபோன் யூஸ் பண்ணுவது அதை விட பெரிய தவறு. நீங்கள் வகுப்பறையில் ரெண்டு குரூப்பாக சண்டை போடுவதும், ஒருத்தரை ஒருத்தரை கேலி செய்வதும், தேவையில்லாத வார்த்தைகளை சொல்லி அடித்து கொள்வதும் அதைவிட மிகப்பெரிய தவறுப்பா. ஓகே, நான் உங்களை அனைவரையும் மன்னிச்சு விட்டுறேன். இனிமேல் இது போன்ற தவறுகள் செய்யாமல் நல்ல பிள்ளைகளாக நல்ல முறையில் வாழ்க்கையில் முன்னேற படியுங்கள்.
பிறர் உங்கள் வாழ்க்கையை வாசிக்கும்படி படியுங்கள். ஆடுங்கள், பாடுங்கள், படிப்பை மட்டும் விட்டு விடாதீர்கள். உங்களை சந்தோஷப்படுத்திட உங்களோடு சேர்ந்து நானும் நடனம் ஆடப்போறேன்.
அல்ல பூனா பாட்டா போடுறா.
ஆ தகுத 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 தில்லாலே தில்லாலே தகுத தில்லாலே. மன்னாருன்னா மன்னாரு, மகிமை உள்ள மன்னாரு, மச்சான் என்ன சொன்னாரு, ஆத்தங்கர ஓரமா நண்டு பிடிக்க சொன்னாரு. தகுத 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 தில்லாலே தில்லாலே தகுத தில்லாலே தகுத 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 தில்லாலே தில்லாலே தகுத தில்லாலே. தலைக்கீழா நடக்காத மண்ட பத்திரமா சுடுகாடு மூல பத்திரம்பா. தலைக்கீழா நடக்காத மண்ட பத்திரமா சுடுகாடு மூல பத்திரப்பா. அன்னாருக்கு இன்னாரு, இன்னாருக்கு அன்னாரு, நல்லா வச்சு பண்ணாரு. யாரு என்ன பண்ணாலும் உன் கதையில முன்னேறு. தகுத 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 தில்லாலே தில்லாலே தகுத தில்லாலே. அன்னாருக்கு இன்னாரு, இன்னாருக்கு அன்னாரு, நல்லா வச்சு பண்ணாரு. யாரு என்ன பண்ணாலும் உன் கதையில முன்னேறு, உன் கதையில முன்னேறு, உன் கதையில முன்னேறு. உன் கதை உன் கதை உன் கதை உன் கதை உன் கதையில முன்னேறு. விடாத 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 டைட்ட புடி விடாத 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 டைட்ட புடி விடாத. உன் கதையில முன்னேறு, உன் கதையில முன்னேறு, உன் கதையில முன்னேறு, உன் கதையில உன் கதை உன் கதை உன் கதை உன் கதையில முன்னேறு, உன் கதையில முன்னேறு, உன் கதை.